ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேங்க. கோபத்தை கட்டுப்படுத்துவது எப்படின்னு தாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஆமாங்க, பொறுமையாக இருக்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. நம்ம நிறைய பேர்கிட்ட இல்லாதது இந்த பொறுமை தாங்க. இப்போ நமக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைங்க. எப்பயுமே ரெகுலராக போகிற ஹாஸ்பிட்டலுக்கு போனால் மட்டும்தாங்க உடம்பு சரியாகும். அதனால் எப்பயுமே போகிற ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிட்டீங்கங்க. ஆனால் அன்னைக்கு பார்த்து ஹாஸ்பிட்டல் ரொம்ப கூட்டமாக இருக்குதுங்க. நீங்கள் டாக்டரை பார்க்கணுன்னா எப்படியோ 20 நிமிஷம் ஆகுங்க. நீங்கள் எந்த சூழ்நிலையில் என்னங்க பண்ணுவீங்க? இதே இது நீங்கள் வேறு டாக்டரை பார்க்கணுன்னா இன்னும் 20 நிமிஷம் ட்ராவல் பண்ணி போகணுங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்கிறது தாங்க சிறந்தது. ஓகேங்க, கோபத்தில் நீங்கள் 20 நிமிஷம் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டீங்கங்க. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அந்த ஹாஸ்பிட்டலில் ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குதுங்க. இங்கே நீங்கள் இப்போ வந்திருக்க இடத்துல டாக்டரை பார்க்கணுன்னா கண்டிப்பாக 1 மணி நேரம் வெயிட் பண்ணணுங்க. இப்போ எப்படிங்க இருக்கும் உங்களுக்கு சூழ்நிலை? இங்கேயும் போக முடியாமல் அங்கேயும் போக முடியாமல் என்னங்க தோணும்? நம்ம முதல்ல எப்பயும் பார்க்குற டாக்டரை கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணியிருந்தாவே 20 நிமிஷத்தில் பார்த்துருக்கலாமே. 20 நிமிஷம் தேவையில்லாமல் இவ்வளோ தூரம் வந்து திரும்பவும் 1 மணி நேரம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை யாராலங்க வந்துச்சு? இதுக்கு காரணம் நம்ம எதிர்பார்த்தது தாங்க. எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் நம்ம வாழ்க்கையில் கம்மி பண்ணிட்டோன்னாவே நிறைய கோபத்தை நம்ம தவிர்க்கலாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்லையே வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா 20 நிமிஷத்தில் மருந்து வாங்கிட்டு வீட்டுக்கு நிம்மதியாக வந்திருக்கலாம். இந்த டாக்டரோ இதுதான் முதல் தடவையாக 20 நிமிஷம் ட்ராவல் பண்ணி 1 மணி நேரம் தாண்டி தான் பார்க்க போகிறீங்க. ஆனால் உங்களுக்கு அவங்க கொடுக்குற மருந்து சரியாகுமோ ஆகாதோ அந்த பயத்திலே நம்மளுக்கு பாதி உடம்பு சரியில்லாமலே தாங்க இருக்க போகுது. நம்ம வாழ்க்கையில் நிறைய எதிர்பார்க்குறோங்க, எல்லாருக்கிட்டேயும் எதிர்பார்க்குறோங்க. அந்த எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாவே நம்மளுக்கு சட்டு சட்டுன்னு வர்ற கோபம் கம்மி ஆயிடுங்க.
இன்னும் ஒன்று, நம்ம ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒருத்தங்க நம்மக்கிட்ட பேசினது பிடிக்காமல் நம்ம சட்டுன்னு கோபப்பட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்களோட உதவி நம்மளுக்கு தேவைப்பட்டால் கூட அந்த உதவி நம்மளுக்கு கிடைக்காம போயிடுங்க. அதுக்கும் காரணம் நம்மளுடைய கோபந்தாங்க. எப்பயுமே நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம், எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஐயையோ இது நடக்குமோ நடக்காதோ இந்த மாதிரியே நெகட்டிவ் தாட்ஸ்னால் ஆப்போசிட்டாக திங்க் பண்ணி பண்ணியே நம்ம சரியாக செய்கிற விஷயங்களையும் தப்பாகவே செஞ்சிடுறோங்க. சில நேரம் நம்ம எண்ணங்கள் எப்படியோ அதை போல தாங்க எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாக நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். நம்ம பாசிட்டிவாக எவ்வளோ திங்க் பண்ணுறோமோ அவ்வளோ பாசிட்டிவாக நம்மளுக்கு நடக்குங்க. நம்ம இந்த மாதிரி கோபப்படுற சூழ்நிலைகளை எல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் தியானம், மெடிடேஷன் எல்லாம் செய்ய ஆரம்பிக்கணுங்க. இன்னொன்று, திரும்ப திரும்ப கோபம் வந்துட்டே இருக்கா, நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களில் நம்ம கவனம் செலுத்த ஆரம்பிக்கலாங்க. நல்ல பாட்டு கேட்கலாம். நம்மளுக்கு செடியெல்லாம் வளர்க்குறதுக்கு பிடிச்சதுன்னா அந்த மாதிரி விஷயங்களில் நம்ம நம்மளோட கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சிட்டோன்னாவே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளையே நம்ம கோவப்படுற சூழ்நிலைகளிலிருந்து நம்மளை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கலாங்க. அதனால் நம்ம எல்லாருமே நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை